உலகமே உறைந்து போன ரகசிய ரிப்போர்ட். கடந்த 100 வருஷத்துல இப்படி ஒரு ஆபத்து வந்ததே இல்லையாம். என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்போ உலகத்துல எங்க பார்த்தாலும் போர், சண்டைன்னு ஒரே பதட்டமா இருக்கு. Russia, Ukraine, Israel, Hamas, China, Taiwan இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதுக்கிடையே உலக நாடுகளுக்கு இப்ப என்ன அச்சுறுத்தலா இருக்குன்னு பிரிட்டன் ஒரு ரகசிய ரிப்போர்ட் வெளியிட்டிருக்கு. அதுல ரஷ்யா, சீனா, ஈரான் இந்த மூணும் தான் பெரிய ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை முன்னாள் நேட்டோ பொதுச் செயலாளர் ஜார்ஜ் ராபர்ட்சன் தலைமையிலான டீம் தயாரிச்சிருக்கு. சீனா ஒரு தொடர்ச்சியான சவால்னு சொல்லியிருக்காங்க. அது ரஷ்யாவோட சேர தயாரா இருக்கிறதும், ஈரான், வடகொரியாலாம் பிராந்தியத்தை சீர்குலைக்கிற நாடுகள்னும் சொல்லியிருக்காங்க. குறிப்பா கடந்த 100 வருஷத்துல சீனா, ரஷ்யா சேர்ந்து இப்படி ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தினதில்லைன்னு ஒரு ஐரோப்பிய ராஜதந்திரி சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் சமாளிக்க பிரிட்டன் ராணுவம் 1 பில்லியன் பவுண்டுகளுக்கு மேல முதலீடு செஞ்சு 6 புது தொழிற்சாலைகளை அமைக்க போறாங்களாம். ஆயுதப்படைகளுக்கு தேவையான ஆயுதங்களை வேகமா கொடுக்க போறாங்களாம். இந்த நிலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.